தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மட்டன் பிரியாணி வைத்து கொண்டாடிய congress கட்சி தொண்டர்கள், திமுக அதிர்ச்சி. மட்டன் பிரியாணி விருந்து வைத்து கொண்டாடிய congress தொண்டர்கள், திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நீண்ட காலமாக ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிக தொகுதிகளில் போட்டி என்ற கோரிக்கையை congress கட்சி வைத்து வந்தது. ராகுல் காந்தி அவர்களை கனிமொழி சந்தித்து பேசினார். ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டிற்கு ஒத்து வராது என்று கூறினார். இது ராகுல் காந்திக்கு அதிருப்தியை தந்துள்ளது. அதிருப்தி அடைந்த ராகுல் காந்தி அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. congress கட்சிக்கு வெற்றி வாய்ப்புள்ள 120 தொகுதிகள் பட்டியலை congress வார் ரூம் தயாரித்துள்ளது. அதில் 70 தொகுதிகளை தேர்வு செய்து அந்த 70 தொகுதிகளை தமிழக வெற்றி கழகத்திடம் சமர்ப்பித்து தமிழக வெற்றி கழகத்திடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. congress கட்சி பொதுச் செயலாளர் வேணுகோபாலை congress கட்சி சென்னைக்கு அனுப்புகிறது. சென்னையில் ஒரு போராட்டத்தில் வேணுகோபால் கலந்து கொள்கிறார். வேணுகோபால் அந்த போராட்டத்தை முடித்துவிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களை சந்தித்து congress கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். 70 தொகுதிகள் கொண்ட பட்டியலை விஜயிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. congress தமிழக வெற்றி கழக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் சத்தியமூர்த்தி பவனில் congress கட்சி தொண்டர்கள் வழக்கத்திற்கு மாறாக மட்டன் பிரியாணி விருந்து வைத்து கொண்டாடியுள்ளார்கள். இது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தமிழக காங்கிரசுடன் தவெக கூட்டணி வைப்பது உறுதி என்று கூறப்படுகிறது. வேணுகோபால் congress கட்சி பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay அவர்களை சந்தித்த பிறகுதான் இது உறுதி செய்யப்படும் என்று தோன்றுகிறது. தற்பொழுது congress திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியில் உள்ளது. பேச்சுவார்த்தை ஆரம்பமே ஆகவில்லை என்று கூட சொல்லலாம். தற்பொழுது திமுக congress கூட்டணி தொடருமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. congress கட்சி தொண்டர்கள் சத்தியமூர்த்தி பவனில் மட்டன் பிரியாணி விருந்து வைத்து கொண்டாடியது திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.